நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
சின்னமனூர் நகர அஇஅதிமுக சார்பில் கட்சியின் 54வது துவக்க விழாவை முன்னிட்டு அண்ணா எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவித்து இனிப்பு வழங்கி கொண்டாட்டம். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா சின்னமனூர் நகராட்சி தேரடி பகுதியில் அமைந்துள்ள அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து தற்காலிக கொடியேற்றி வைத்தனர். பின்னர் அண்ணா வாழ்க, எம்ஜிஆர் வாழ்க, அதிமுக வாழ்க என கோஷம் எழுப்பினர். தொடர்ந்து அனைவருக்கும் இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. மாநில எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் சதகத்துல்லா தலைமையில் நடைபெற்றது. நகர துணை செயலாளர் பொறுப்பு வெங்கடேசன், நகர அவைத்தலைவர் இளநீர் ராமர், மாவட்ட வர்த்தக அணி சந்தன முத்தையா, சின்னமனூர் நகரமன்ற உறுப்பினர் பிச்சை கணபதி மற்றும் வார்டு செயலாளர்கள், நிர்வாகிகள் உடனிருந்தனர்.